முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ.எஸ்.மணியன் சென்ற கார் ECR சாலையில் உள்ள கோயில் மதில் சுவற்றில் மோதி விபத்து. அதிர்ஷ்டவசமாக காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பிய ஓட்டுநர் மற்றும் முன்னாள் அமைச்சர். நாகை மாவட்டம் தலைஞாயிறு அடுத்த ஓரடியம்பலம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் தற்போதைய வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ.எஸ்.மணியன் இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் திருப்பூண்டி காரைநகர் அருகே காரில் செல்லும் போது குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் காரை லாவகமாக வளைத்துள்ளார். அப்பொழுது கட்டுப்பாட்டை இழந்த கார் அருகே உள்ள பெரியாச்சியம்மன் கோவில் மதில் சுவற்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரின் முன்பக்க பகுதி சேதமடைந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் மற்றும் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். லேசான சிறு காயத்தோடு தற்பொழுது அவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக சென்றனர். இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்த அன்பழகன் மருத்துவமனையில் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.